தினமும் ரூ.333 சேமிக்கிறது மூலமா 17 லட்சம் ரூபாய் கிடைக்கும்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? அது எப்படின்னு இந்த வீடியோல தெளிவா சொல்றேன். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. பல்வேறு முதலீட்டு திட்டங்கள் சந்தையில இருந்தாலும் சிறிய தொகையை மாசம் மாசம் முதலீடு செய்யணும் அப்படின்ற எண்ணம் இருக்கிறவங்க போஸ்ட் ஆஃபீஸ்ல வழங்கக்கூடிய rd என்ற ஸ்கீமை நீங்க தேர்வு செஞ்சுக்கலாம். இந்த rd ஸ்கீம்ல எந்த ஒரு ஆபத்தும் கிடையாது. 100 ரூபாய் நீங்க முதலீடு செஞ்சு இந்த திட்டத்துல உங்களோட கணக்கை நீங்க தொடங்கிக்கலாம். நீங்க விரும்பினா இந்த திட்டத்துல ஒற்றை அல்லது கூட்டு கணக்கை கூட நீங்க திறந்து வச்சுக்கலாம். இதுல உங்களுக்கு 6.7% வருடாந்திர வட்டியும் கிடைக்குது. உதாரணத்துக்கு நீங்க தினமும் 333 ரூபாய் சேமிச்சு முதலீடு பண்ணா ரூபாய் 10,000 வரைக்கும் மாசம் இந்த திட்டத்துல முதலீடு வரவு வைக்கப்படும். அதன்படி நீங்க மொத்தம் இந்த திட்டத்துல ஆண்டு முழுவதும் 1,20,000 ரூபாய் முதலீடு செஞ்சிருப்பீங்க. இதே 5 வருஷம் கழிச்சு இந்த திட்டத்துல உங்களோட பணம் 5,99,400 ஆக உயர்ந்திருக்கும். 6.7% வருடாந்திர வட்டி விகிதத்துல உங்களுக்கு 1,15,427 ரூபாய் மொத்த வட்டி கிடைக்கும். மொத்தமா 5 ஆண்டுகள்ல வட்டியோடு சேர்த்து 7,14,827 ரூபாய் நிதியை நீங்க பெறுவீங்க. இதை தொடர்ந்து அந்த 5 வருஷம் நீங்க எக்ஸ்டெண்ட் பண்ணீங்க அப்படின்ற பொழுது 10 ஆண்டுகள்ல 12 லட்சம் ரூபாய் வரவு வைக்கப்படும். பிறகு 6.7% வட்டியை சேர்ப்பதன் மூலமா 10 ஆண்டுகளுக்கு பிறகு உங்களுக்கு 17,08,546 ரூபாய் வருமானமும் கிடைக்கும். இந்த திட்டத்துல சேர குறைந்தபட்சம் 18 வயசு இருந்தாலே போதும். உங்களுக்கு ஏதாவது கூடுதல் விவரம் தேவைப்படுதுன்னா உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய தபால் நிலையத்தை நீங்க அணுகி rd scheme பத்தி நீங்க உங்களுடைய தகவல்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.